சார் வணக்கம் சார். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள் வந்து வெளியிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் நம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? Preliminary examination result publish on T N P S C website T N dot G O dot in அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெப்சைட்டில் வெளியிட்டாங்க சார், ஓகேங்களா? நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. நம்ம சேனல் நம்ம டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் நம்பரை செக் பண்ணிக்கோங்க சார், ஓகேங்களா? Sir group two two A தனித்தனியாகவே ரிசல்ட் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. யாருடைய ஸ்கோர் அதிகமாக இருக்கோ அவங்க குரூப் டூலேயும், கொஞ்சம் அதிக கம்மியான ஸ்கோருக்கும் டூ ஏவ்லேயும் வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் டூ பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் பதினாலு ஒன்பது அன்றைக்கி நடந்த எக்ஸாம் சொல்கிறாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி என்னைக்கு அப்படின்னு டேட் எக்ஸாமினேஷன் கொடுத்துட்டாங்க, பிப்ரவரி ரெண்டாம் தேதி. So paper two general studies, ஓகேங்களா? டிஸ்கிரிப்ட் டைப் இது எல்லாமே இல்லைங்களா? அப்போ இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. பிப்ரவரி மாதம் நாங்கள் நடத்திடுவோம் அவங்க ஆக்சுவலி டென்டி மந்த் கொடுத்தாங்க. அதன்படி அவங்க டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் நூற்றம்பது ரூபா மெயின்ஸ்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஓடிஆரில் போய்ட்டு தான் என்னைக்குள்ள அப்படின்னா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு, ஓகேங்களா? நாலே நாலு தான். ஸோ அதுக்குள்ளார உங்களுடைய மெயின்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடணும், ஓகேங்களா? நூற்றம்பது ரூபா, ஓகேங்களா? உங்களுடைய ஓடிஆரில். அதேமாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் யாரால விலக்கு கோர்றீங்களோ அந்த பேரா சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னை பார்த்துட்டு நீங்கள் விலக்கு கோருங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அவங்க யாரோ அவங்க வந்து அதை எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கொடுத்துக்குவாங்க. அவ்வளோதான் சார். நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து உங்களுக்கு list one, list two, list three அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் ஃபோர்ன்ட்டு அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இதில் உங்கள் நம்பர் இருக்கான்னு சர்ச் பண்ணிக்கோங்க சார், ஓகேங்களா? இது குரூப் டூக்கு, ஓகேங்களா? இந்த லிஸ்ட் டூ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டேக்ஸு, குறிப்பிட்ட department, vigilance anti corruption department, law department, ஓகேங்களா? ஏஎஸ்ஓ டிஎன்பிஎஸ்சியில் ஏஎஸ்ஓ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்டர் போஸ்ட்டுக்கு, ஓகேங்களா? இந்த இதுக்கெல்லாமே, ஓகேங்களா? அது லிஸ்ட்டு த்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆன்டி கரப்ஷன் இதெல்லாமே ஒரு சில டிபார்ட்மெண்ட். லிஸ்ட்டு ஃபோர் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த இன்னொரு டிபார்ட்மெண்ட், உங்களை இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் சார். ஓகே, இந்த மாதிரி ஸ்பில் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த பேஜில் இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சார் இது பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான். இது வந்து டூ ஏ ரிசல்ட், ஓகேங்களா? தனித்தனியாகவே அவங்க ஸ்பில் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ வந்துட்டு அப்ஜெக்ட் டைப்பு சிபிடி பேஸ்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி, ஓகேங்களா? எட்டாம் தேதி கொடுத்துட்டாங்க. டேட் ரொம்ப கம்மி. அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி மெயின்ஸு, இதுக்கு வந்து எட்டாம் தேதி, ஓகேங்களா? ஸோ எதனா ஒன்று தான் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ டூ டூ ஏழு ரெண்டுத்துமே நம்பர் வந்துருக்கும். எதனா ஒன்று கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதே டேட் தான் அவங்க எல்லாருக்குமே பதினாலாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி அந்த நாலு நாள் தான் உங்களுடைய ஓடிஆரில் போய்ட்டு ஆன்லைனுக்கு நூற்றம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே தான், ஓகேங்களா? இதுலையுமே list one, list two, list three அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா?
லிஸ்ட்டு ஒன் எதுக்கு எலிஜிபிள், லிஸ்ட்டு டூ லிஸ்ட்டு த்ரீலாம் எதில் வந்திருக்கீங்கன்னு பார்த்து அந்தந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மேலே இருக்கிறதுல. ஸோ இதில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து நீங்கள் எந்த போஸ்ட் எலிஜிபிள் எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க சார். ஓகேங்களா? கரெக்டான டாக்குமெண்ட் கொடுத்து ஆன்லைன் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஓடிஆர் மூலம் தான், இ சேவை மையம்லாம் சொல்லலை, ஓடிஆர் மூலம் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் ஃபோருக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி குரூப் ஃபோர் தவறு விட்டவங்க இந்த குரூப் டூவில் வந்தால் நல்லா பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வேகன்சி இன்னும் கொஞ்சம் ரிலீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரிலிமினரி ரிசல்ட் வந்தவங்க கண்டிப்பாக மெயின்ஸ் எழுதலாம். இன்னும் பேர் மெயின்ஸ்க்கு வருவாங்கன்னா வரமாட்டாங்க. இவங்களுக்கு இந்த மெயின்ஸ் இருக்கிறவங்களே நல்லா ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அப்படி தான் குரூப் டூ டூ ஏ வந்து வருது. ஓகேங்களா? வேகன்சி இன்க்ரீஸ் ஆனால் இந்த ரேஸ் ஸ்கூல் இருக்குங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு மட்டும் தான் நல்ல வாய்ப்பு. வெளியே இருக்கிறவங்க உள்ளே வரமாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள். சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு சார் வீடியோ இது பண்ணுறதுக்கு, ஏன்னா அப்லோடிங் கொஞ்சம் டிலே ஆகிருக்கும். ஓகேங்களா? சரி சார், thank you.